அரசு பள்ளியில் நடைபெற்ற சொற்பொழிவு நிகழ்ச்சி சர்ச்சையானதை அடுத்து காவல்துறையினரிடம் விளக்கமளிக்க தயாராக இருப்பதாக மகாவிஷ்ணு தெரிவித்துள்ளார். சென்னை அசோக் நகரில் உள்ள அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் சொற்பொழிவு நிகழ்ச்சி நடைபெற்றது. அதில் பேசிய சொற்பொழிவாளர் மகாவிஷ்ணு தெரிவித்த கருத்துக்கள் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. இதற்கு பல்வேறு தரப்பினரும் கடும் கண்டனம் தெரிவித்தனர். இதனையடுத்து மகாவிஷ்ணு ஆஸ்திரேலியாவுக்கு தப்பியோடி விட்டதாகவும் தகவல் வெளியானது. இந்நிலையில் இந்த விவகாரம் தொடர்பாக இன்று நேரில் ஆஜராகி விளக்கமளிக்க உள்ளதாக மகாவிஷ்ணு வீடியோ வெளியிட்டுள்ளார். அதில் தம்மை பற்றி பல தவறான கருத்துக்கள் ஊடகங்களில் வெளிவருவதாக தெரிவித்துள்ளார். தாம் எங்கும் ஓடி ஒளியவில்லை என்று குறிப்பிட்டுள்ள மகாவிஷ்ணு இன்று மதியம் நேரில் ஆஜராகி விளக்கமளிக்க தயாராக இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார்.
விளக்கம் கொடுப்பதற்கு காவல்துறை மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையின் அடிப்படையிலும், அது மட்டும் இல்லாமல் மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஐயா அவர்கள் வந்து நிறைய பேசியிருந்தார். அதை வந்து பார்க்க முடிகிறது. அவரது கோபத்தையும் அவரது சீற்றத்தையும் என்னால் வந்து மிக தெளிவாக வந்து காண முடிகிறது. ஸோ அவருக்கு விளக்கம் கொடுக்குற அளவுக்கு எனக்கு அறிவு இருக்கா, தகுதி இருக்கான்னு வந்து தெரியல. ஏதோ எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை வந்து உங்ககிட்ட வந்து தமிழ்நாட்டில் சென்னை வந்து இறங்கினோடனே வந்து பகிர்ந்துக்கலாம்னு இருக்கு.